Cooking அன்பு நடிக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி கார்ன் ரெசிபி பண்ண போகிறோம். அதுக்கு கார்ன் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். கார்ன் வந்து நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். துருவன கேரட்டு ரெண்டு கேரட் எடுத்து ரெண்டு கேரட் எடுத்துக்குங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கட் பண்ண இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழை கொஞ்சம், கடல மாவு ஒரு கப்பு, அரிசி மாவு ஒரு கப்பு. நல்லா கலந்துக்கலாம் எல்லாத்தையும். இதோட சால்ட்டு கொஞ்சம், எல்லாத்தையும் நல்லா கலந்துக்குங்க. உப்பு பத்தலை, கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வடையாக தட்டி போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. கான் வடை ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துடலாம். கான் வடை ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். SUDHA'S TRADITIONAL COOKING சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.